ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தனி கேனெல்லாம் கொண்டு போய் போட்டாச்சு எல்லாத்துக்கு. பார்த்தீங்கன்னா நேற்று லோடு பண்ணிட்டு வந்து ஒன்றுமே பார்த்தீங்கன்னா கேனு பத்தல, இன்னுமே எடுக்கணும் பாருங்கள். புண்ணியாச்சனை, அப்புறம் பார்த்தீங்கன்னா காது குத்து, கிடா வெட்டு, நிறையா விசேஷம் வருதுங்க. நம்ம போய் இப்போ கேனு போய் வண்டியில் தான் போய் எட்டு வரோன்னா ஆட்டோவில் எடுத்துகிட்டு வரக்கு கேன் பத்தலை. அதனால் இப்போ குன்னத்தூர் போய் ஒரு 10 10 கேனாக கொண்டு வந்து போடலான்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 கிலோமீட்டருக்குங்க. புனியாஜினியாட்டுக்குது. 10 கேன் கேட்டாங்க ஃப்ரெண்டு சொல்லி தான். அப்புறம் நான் கொண்டு போய் போட்டு வந்தேன். பார்த்தீங்கன்னா தூரமாக இருக்கிறதுனால நான் சொல்லிட்டேன் கேன் 50 ரூபாய்ங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கொண்டு போய் போட்டாச்சு. அப்புறம் மறுபடியும் திருப்பவும் போய் எட்டு வரணும். அப்புறம் பெட்ரோலுக்கு 100 ரூவா ஆகி போயிருங்க. அதனால் நான் சொன்னேன் பரவாயில்லைன்னா கொண்டு வந்துடுங்க அப்படின்ட்டாங்க. நான் போய் வண்டியிலேயே கொண்டு போய் கேன் போட்டு வந்துட்டுங்க. அப்புறம் எல்லாம் சாப்பிட்டீங்களா, என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் சாம்பார், கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு, அப்புறம் ரசம், தயிருங்க. அப்புறம் எல்லாம் சாப்பிட்டு, பாப்பா சாப்பிட்டு, பெரிய பாப்பா சாப்பிட்டு, வீட்டில் அவங்க கொண்டு போயிட்டாங்க. சாப்பிட முடியாதுன்னு காலையில் பஸ்ஸில் வண்டியில் போகும்போது சாப்பிட்றேன்ட்டு கொண்டு போயிட்டாங்க. எல்லாம் அவங்க கிளம்பிட்டாங்க. இப்போ நான் வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டுங்க. வீட்டில் எல்லாம் இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சாச்சுங்க. இப்போ கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் தூங்கலான்னு பார்த்து தூக்கவே வர மாட்டேங்குது. சரி சும்மா ஏன் இருக்கணும், தண்ணி கேனாவது கொண்டு வந்து ஸ்டாக் வச்சலாம், திடீர் திடீர்னு கேட்பாங்க அப்படின்ட்டு நான் இப்போ கிளம்பலான்ட்டு இருக்கிறேங்க. அதுக்குள்ளே சரி காலையிலேருந்து ஒரு வீடியோ போடல, சரி இந்த ஒரு வீடியோ ஒன்று போடலான்ட்டு நான் எடுத்தேங்க. பார்த்தீங்கன்னா இப்போ வெய்ய காலம் இருக்கிறதுனால நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீர் சத்துள்ள பொருளாக சாப்பிடுங்க. வெள்ளரி பிஞ்சு, தர்பூசணி, முலாம்பழம், இந்த மாதிரி நீங்கள் சேர்த்திங்க. அப்புறம் தண்ணி நிறையா குடிங்க. குழந்தைகளாம் பார்த்தீங்கன்னா தண்ணி குடிக்கிறதே இல்லைங்க. எங்கள் பாப்பா இருந்தால் சொல்கிறேங்க, அந்த ஒரு வாட்டர் can கொண்டு போனால் அது காலையிலேருந்து பொழுது வரைக்கும் இது பண்ணுறாங்க, ஸ்கூலுக்கு கொடுத்துட்றது. அதனால் 2 கேனாகவே கொடுத்து விடுங்க. குழந்தைங்க நல்லா தண்ணி குடிக்க சொல்லுங்கள். வீட்டுக்கு வந்தாலும் நல்லா தண்ணி குடிக்க சொல்லுங்கள். வெய்ய காலம் எல்லாம் சூடு குடிக்கி, அதனால் நீங்கள் தண்ணியெல்லாம் நிறையா குடிக்க சொல்லுங்கள் குழந்தைகள. குழந்தைங்க எப்பவுமே அவங்க செய்யவே மாட்டாங்க, நம்ம தான் குடிக்க சொல்லி கட்டாயப்படுத்தணும். அப்புறம் இளநீ நீங்கள் குடிங்க. இளநீயும் ரொம்ப குளிர்ச்சி வெய்ய காலத்தில். இளநீ எப்பவுமே பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் இளநீ குடிக்கணும், வெறும் வயிற்றுல குடிக்கக்கூடாதுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நொங்குலாம் புனிய சீசன் வரும்னு நினைக்கிறேன். நொங்கு வாங்கி சாப்பிடுங்க. தெளுவு கிடச்சாலும் தெளுவு குடிங்க. நீங்கள் வந்து நம்ம வெய்ய காலத்துக்கு தகுந்த மாதிரி தண்ணி வந்து நிறையா குடிச்சிங்க. அப்புறம் சில பேர் பார்த்தீங்கன்னா சில்வர் பாத்திரத்தில் ஊற்றி வச்சுருப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி சூடான மாதிரி இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பானை இருக்குங்க, பானை நிறையா பக்கம் இருக்குது. அதை கொண்டு வந்து நீங்கள் நல்ல பானையை எடுத்து அடி பார்த்தீங்கன்னா மணல் கொஞ்சம் போட்டு அதில் தண்ணி ஊற்றி, பானையில் தண்ணி ஊற்றி குடிச்சிங்கன்னா உங்களுக்கு வெயிலுக்கு நல்லா கூலிங்காக இருக்குது. பிரிட்ஜு தண்ணியை விட இந்த பானை தண்ணி வந்து குடிச்சிங்கன்னா ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம்.
எல்லாரும் நல்லா இருங்க. இது ஒரு சின்ன வீடியோங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.